நம்ம கார்த்திக் இருந்துட்டு உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்கவே பார்த்திருக்க மாட்டாரு. அதாவது அந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா மறந்து, இப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் பிரியா அப்படின்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, தானா வந்து தன்னோட வாழ்க்கைக்குள்ள வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஜானகி, இலக்கியா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட வந்து அதாவது கார்த்திக்கு ஒரு நல்ல பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும்போது, இந்த ஒரு பொண்ண பார்த்து அதாவது பிரியாவ பார்த்து அப்படியே மெர்சல் ஆயிட்டாங்க. இவ வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கடைசியில இது எல்லாமே கௌதமோட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்ட உடனே இங்க எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. முதல்ல நம்ம இலக்கியா கிட்ட மட்டும் தான் இந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்றாங்க. ஆனா நம்ம கார்த்திக் அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில வந்து போயினா சூசைட்கே வந்து போயினா ட்ரை பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் ஏற்கனவே மனசுடைஞ்சு போயிருக்கிறவரு. இதுல மறுபடியும் வந்து போயினா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து லவ் பண்ண வச்சு அதுவும் வந்து போயினா ஃபேக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வர்றதுக்கு முன்னாடி இப்படி வந்து போயினா தெரிய வர்றதே மேலு. அதே சமயம் வந்து போயினா இந்த இடத்துல இப்போ கார்த்திக் இருந்துட்டு இதுக்கு மேல நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம கார்த்திகை வந்து போயினா மீட்டு கொண்டு வராங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து போயினா இன்னும் நீண்ட நாள் வாழணும் அப்படின்றதுனால. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த மாதிரி இலக்கியா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, கார்த்திக் அந்த வழியா வந்தவர். அதாவது பிரியாவை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. அதை பார்த்த உடனே அதாவது நம்ம கௌதம் இப்படி சொல்றதை கேட்ட உடனே பயங்கரமான அதிர்ச்சி. ஆனா என்னென்ன சொல்றீங்க நீங்க? நீங்க சொல்றது உண்மையா? அதாவது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கைக்குள்ள இப்படி என்ட்ரி கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நீங்க என்னடான்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொய்ன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்களே, இது உண்மையா? அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மனசுடைஞ்சு போக ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஒரு துரோகத்தையே நம்ம கார்த்திக்கால மறக்க முடியல. இதில் நம்ம கார்த்திகை வந்து அவரோட மனசை மாற்றணும் அப்படின்றதுக்காகவும் கடைசியில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளா திருத்தணும், திருத்தி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பிளான் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு சுத்தமாக பிடிக்காம தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிடறாங்க. கடைசியில் ஹாஸ்பிட்டலில் போய் கொண்டு போய் சேர்த்து நம்ம இலக்கியாவும் ஜானகியும் வந்துட்டு கார்த்திக் என்னாச்சுப்பா, எதுக்காக நீ இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்து கொண்டு வராங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான். அஞ்சலி வந்து மனசுல வச்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயலையே செஞ்சுருக்காங்க. ஏன்னா அஞ்சலி வந்து இப்போ கார்த்திக் கூட சேர்த்து வைக்கிறது தான் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம இலக்கியா ஆரம்பத்தில் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறி தான் ஆகணும். ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமும் கூட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம கார்த்திக் வந்து ஒரு தவறான முடிவு எடுக்கிறது உண்மையிலேயே தவறான விஷயம் தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் உண்மை தெரிஞ்சதுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு எல்லைக்கும் போறதுக்கு அவரு தயாரா இருப்பாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.